Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரி ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா வந்து என்னாச்சு, எதுக்காக வந்து நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த குடும்பத்துல அப்படி என்னதான் நடக்குதுன்னு எல்லா விஷயமும் கேட்க எல்லாருமே எல்லா விஷயமும் சொல்றாங்க. இதை கேட்டு ஓ இவ்வளோ பிரச்சனை இருக்கா இதுலன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாமா இவ்வளோ பிரச்சனை தான், அதுக்காக தான் எனக்கு இந்த கல்யாணமே வேண்டான்னு கூட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன் நீங்க இப்படி எல்லாம் முடிவெடுக்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இங்க பாருங்க நான் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்கல்ல நான் யாரு என்ன ஏதுன்னு தெரியாது, அதுவும் இல்லாம இந்த குடும்பத்துக்கு நான் எவ்வளோ பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்கேன், எல்லா விஷயம் தெரிஞ்சும் நீங்க என் மேல இவ்வளோ அன்பு பாசம் காட்டிட்டு இருக்கீங்க, இது நினைக்கும் போது எனக்கு மெய் சிலிர்க்குது. கண்டிப்பா உங்களுக்கு கல்யாணம் நடக்கும், நான் ஒருவேளை இந்த வீட்டை விட்டு போற சூழ்நிலை வந்து வீட்டை விட்டு போயிட்டா கூட உங்களை நான் மறக்க மாட்டேன்னு எல்லாம் நிலா சொல்றாங்க. இதை கேட்டு சோழன் ஓ அப்படி ஒரு விஷயம் வேற நடக்கும் நீ நம்பிட்டு இருக்கியா, அதெல்லாம் நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நிலா வந்து ரொம்பவே சந்தோஷமா வந்து கூட்டி பெருக்க இது எல்லாமே பண்றாங்க. இதை பார்த்ததுமே தான் அங்க வந்து பாண்டியனும் பல்லவனும் இதுக்காக தான் இதுக்காக தான் நாங்க வந்து இவ்வளோ வருஷமா தவ இருந்தோம் தெரியுமா, இந்த குடும்பத்துக்கு ஒருத்தர் வரமாட்டாங்களா, அம்மா ஸ்தானத்துல அவங்க வந்து எங்க எல்லாரையும் கேர் பண்ணிக்க மாட்டாங்களா நினைச்சு நாங்க இவ்வளோ சந்தோஷத்துல இருக்கோம் தெரியுமான்னு சொல்லிட்டு குடும்பத்துல அவ்வளோ சந்தோஷத்துல இருக்காங்க. இதை பார்த்த நிலாவும் சந்தோஷப்படுறாங்க. அதோடு இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.